அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ilakkanam தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் கொடுத்துருக்கிற சிக்ஸ்த்து டேர்ம் ஃபஸ்ட்டு டேர்மில் கொடுத்துருக்கிற இலக்கணத்தை பார்க்க போகிறோம். இந்த ilakkanam பார்த்துட்டோம்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்று கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்குகின்றான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளை ilakkanam எனப்படும். பாருங்கள், நம்ம போன பாடத்தில் படிச்சிருந்தீங்களா, சாலைகள் தோன்று தோன்றிய பிறகே சாலைக்கான விதிகள் தோன்று தோன்றியிருக்க வேண்டும்னு. அது மாதிரி மொழி தோன்றுது, அப்புறம் அந்த மொழியெல்லாம் சரியான முறையில் கவனித்து அதை இப்படி தான் பேசணும், இப்படி தான் எழுதணும் அப்படின்னு வகு அதுக்கான ஒரு விதியை உ உருவாக்குனது தான் ilakkanam அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? tamil மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. tamil மொழியோட இலக்கண வகைகள் மட்டும் ஐந்து இருக்கான். எழுத்து ilakkanam, சொல் இரு ilakkanam, பொருள் ilakkanam, யாப்பு ilakkanam, அணி ilakkanam. எங்கே சொல்லுங்கள்? எழுத்து ilakkanam, சொல் ilakkanam, பொருள் ilakkanam, யாப்பு ilakkanam. எழுத்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். ஒலி வ ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. பாருங்கள், எழுத்துக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு எழுத்துன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க? ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவ ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. சரிங்களா? உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரண்டு உயிர் எழுத்துக்களும் பிறக்கின்றன. எங்கே சொல்லி பாருங்க பார்ப்போம். வாயை வந்து திறக்கிறது மூலமாகவும் உதடை குவிக்கிறது மூலியமும் விரிக்கிறது மூலியமாகவும் நமக்கு உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் பிறக்குதான். இதுலேருந்து இப்போ தெரிஞ்சுக்கோங்க, உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு இருக்கான். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. சரிங்களா? மறக்கக்கூடாது. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. சொல்லி பாருங்க. ஆ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ. ஒலித்து பார்த்து உணர்வோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆ இ உ ஏ ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். சரிங்களா? அதே நெடில் எழுத்துக்களை பாருங்கள். ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ.
இந்த மாதிரி இதெல்லாம் நீண்டு ஒலிக்கிறதுன்னு காரணமாக இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள்னு இது ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. உயிர் எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க பாருங்கள். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்களை வந்து குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? ஐந்து இருக்குது. என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, இது ஐந்தும் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கால அளவை கொண்டே குறில் நெடி என வகைப்படுத்துகிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அந்த குறிப்பிட்ட டைமிங் இழுக்கிறோம் தெரியுங்களா? ஆ அப்படின்னு சொல்கிறோம், ஆ அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து மாத்திரை மாத்திரைன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு மாத்திரை, இரண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லி அதை வந்து கணக்கிடுறாங்க. சரிங்களா? அந்த கால அளவை மாத்திரை. இங்கே பாருங்கள், மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறி குறிக்கிறது. மாத்திரைங்கிறது இங்கே வேறு எதுவும் சொல்லலை. நீங்கள் போய்ட்டு உடம்பு சரியில்லாததுக்கு மாத்திரை போடுறாங்களே அந்த மாத்திரைன்னு நினச்சிடக்கூடாது. மாத்திரைங்கிறது கால அளவை குறிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு செகண்டுங்கிறத தான் ஒரு மாத்திரைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு செகண்டுங்கிறத தமிழில் வார்த்தைகளுக்கு ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை இமைக்கிற செகண்டு, ஒரு செகண்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு போடுறாங்களா அந்த மாதிரி. சரிங்களா? இங்கே பாருங்கள், குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. இதெல்லாம் மறக்கக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் அடித்து துவைச்ச கொஷின் tnpsc. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. மறக்கக்கூடாது. மெய் எழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். பாருங்கள், மெய் என்பதற்கு உடம்பு என பொருள்படும். இதில் ஒரு கொஷின் ஒழிச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா? மெய் என்பது என்ன? உடம்பு. மெய் என்பதற்கு உடம்புன்னு ஒரு பொருள் இருக்குது. அதேமாதிரி உண்மைன்னு ஒரு பொருள் இருக்குது. மெய்யாலுமா அப்படின்னு கேட்பாங்க தெரியுமா? உண்மையாலுமா அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருளையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. சரிங்களா? மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இங்கே பாருங்கள், மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இங்கே பாருங்கள், இக்கு, இங், இச்சு, இங்கு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு ஆகிய பதினெட்டும் மெய்யெழுத்துக்கள் ஆகும். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? பதினெட்டு.
அந்த பதினெட்டு மெய் எழுத்துக்களும் மூணாக பிரிச்சிருக்காங்க பாருங்கள். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு பாட்டு எங்கள் ஸ்கூல்லலாம் சின்ன வயசில் சொல்லி கொடுப்பாங்க. கசட தபர வல்லினம் ஞான நமன மெல்லினம் எரள வழல இடையினம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பெருசாக லென்த்தாக வரும். இந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டுன்னு அந்த மாதிரி பாட்டு நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க. கேள்விப்படலன்னா யூடியூப்பில் ஓப்பன் பண்ணி பாட்டை போடுங்க. நிறையா ஷார்ட்கட்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஈஸி தான். பாருங்கள், வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம் இ, இர், இல், இவ், இழ், இல். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. பாருங்கள், குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கள் எத்தனை? அரை மாத்திரை. ஒலித்து பார்த்து உணர்வோம். இங்கே பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன. இ, இர், இல்லு, இவ்வு, இழு, இல்லு ஆகிய ஆறும் வன்மையாக இல்லாமலும் மென்மையாக இல்லாமலும் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. அதான் சொல்கிறாங்க, கசட தபர வன்மையாக இருக்கிறதுனால வல்லினம், ஞான நமன கொஞ்சம் மென்மையாக இருக்கிறதுனால மென் மெல்லினம், எரள வழல ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிறதுனால இடையினம். சரிங்களா? மறக்கக்கூடாது. கசட தபர வல்லினம், ஞான நமன மெல்லினம், எரள வழல இடையினம். சொல்லுங்கள், எரள வழல இடையினம், கசட தபர வல்லினம், ஞான நமன மெல்லினம். மறக்கவே கூடாது. இது கேட்டால் இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கூட நம்ம தப்பு பண்ணுறவே கூடாது. சரிங்களா? உயிர்மை இங்கே பாருங்கள், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேருவதால் தோன்றுவது தோன்றும் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களாகும். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி பதினாறு இருக்குது. அது எப்படி தோன்றுறது? ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிர் எழுத்தும் சேர்றதுனால உருவாகுது உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்வதால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்வதால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். புரியுதுங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள்லையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரண்டு வகை உண்டு. ஆயுத எழுத்து. tamil மொழியில் உயிர், மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது அக்கு என்னும் ஆயுத எழுத்தாகும். இங்கே பாருங்கள், ஆயுத எழுத்து ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. மெய் எழுத்து மாதிரி ஆயுத எழுத்துக்கும் அது ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து அரை மாத்திரை தான். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பர்களது பெயருடைய மாத்திரை அளவு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. கபிலர் காவுக்கு வந்து ஒரு மாத்திரை, பிக்கு ஒரு மாத்திரை, லாவுக்கு ஒரு மாத்திரை, இரு மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை மட்டும் மூன்றரை மாத்திரை அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பேருக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க பேருக்கெல்லாம் போட்டு பார்த்து எத்தனை மாத்திரைன்னு போட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கொஷினில் கேட்கலாம், மூன்று மாத்திரை அளவுடைய பெயரை கூறுக அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்கலாம். இல்லை இந்த பெயருக்கான மாத்திரை அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்கலாம். சரியாக பார்த்துக்கோங்க. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. அதெல்லாம் கூட்டி போட்டால் மொத்தமாக வந்துடும். சரிங்களா? இங்கே வர கொஷினுக்கு பதில் சொல்லுங்கள். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல், உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். அவ பார்த்துங்க, ஆடு. அதெல்லாம் என்னது? ஆடு. உயிரெழுத்தில் தொடங்கி ரெண்டு மாத்திரை அளவுள்ள சொல்லலாம். அப்படின்னா ஆடுங்கிறது மூன்று மாத்திரை வந்துடும் இல்லைங்களா? அப்போ பாருங்கள் என்ன சொல்லலாம். ஹலோ, கேட்குதுங்களா? சரிங்களா? மிஸ் கொஞ்சம் கட் ஆகிடுச்சி. இந்த கொஷின்ஸ்லாம் சரியான முறையில் நீங்கள் வந்து எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. ஒரு பழமொழி எப்படி இருக்கணும்? பெரிய கருத்தை வந்து சின்ன வார்த்தையில சுருக்கி சொல்லுவாங்களா, அதான் பழமொழிங்கிறது. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். பாருங்க, சுத்தம் சோறு போடும் சிறந்த பழமொழி. புரியுதுங்களா? சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்தை வந்து சின்ன சுத்தம் சோறு போடும் அது உள்ளே அடக்கியிருக்காங்களா, அதுதான் பழமொழிங்கிறது. சரிங்களா? பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. புரியுதுங்களா? நோயற்ற வாழ்வை தருவது, நோயற்ற வாழ்வை தருவது என்ன கொடுத்துருக்காங்க பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து பாருங்கள். சுத்தம், சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கே கொடுத்துருக்காங்க? அங்கே பாருங்கள், இதே கொடுத்துருக்காங்க பாருங்க. சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். புரியுதுங்களா?
இந்த எக்ஸ இந்த எக்ஸசைஸ்லாம் எல்லாம் முடிச்சிருங்க நீங்கள் சரியான முறையில். அதெல்லாம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முடியும். நம்ம இதெல்லாம் நடத்திட்டு இருந்தால் டைம் ஆகும், நீங்களும் வீடியோ பார்க்காம போர் அடிக்குதுன்ட்டு கிளம்பிடுங்க. சரிங்களா? முக்கியமானதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த கலைச்சொல் அறிவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கலைச்சொல் அறிவம் வந்து ஒவ்வொரு இயலுக்குமே லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாமே படித்தாலே போதும். நம்ம வேறு எதுவும் புதுசாக படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க கலைச்சொல் அறிவம் மட்டும் படித்தா போதும். tnpsc கொஷினில் கண்டிப்பாக ஒரு ஒரு கொஷின் அல்லது ரெண்டு கொஷின் கேட்பாங்க. அதுக்கான மார்க்கை நம்ம தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? வலஞ்சுழி வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். இப்படி எல்லாத்துக்கும் படித்து வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு தடவை எல்லாத்தையும் படிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசில் நம்மள அறியாமலே பதிஞ்சிடும். சரிங்களா? படிக்கிறது என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் எப்படா மனசில் வைக்கிறதுன்னு நினச்சோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். டெய்லியும் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நாளுக்கு நாள் அது ஈஸியாகும். இன்றைக்கி நீங்கள் பத்து பக்கம் படிப்பீங்க, நாளைக்கு பதினஞ்சு பக்கம் படிப்பீங்க, நாளான்னைக்கு இருபது பக்கம் படிப்பீங்க. அப்படியே போக போக நாள் ஒவ்வொரு பக்கமாக அதிகரிக்குமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. சரிங்களா? படிக்க படிக்க அறிவு ஊறும். இந்த திருக்குறளில் சொல்லுவாங்களே, தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. திருக்குறளில் சொல்கிற மாதிரி படிக்க படிக்க அறிவு சுரக்கும், சுரந்துக்கிட்டு இருக்குமே தவிர அதனால் நமக்கு எந்த ஒரு லாஸும் கிடையாது. சரிங்களா? இதோட நம்ம கிளாஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.